அருமை தோழர்களே, இங்கே பிறந்த நாள் நாம் கொண்டாடுகின்றோம் மகிழ்ச்சியோடு. திராவிடர் இயக்க முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள் அங்கே எழுபத்தி இரண்டாவது வயது பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம். தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வெறும் எலும்பும் சதையிலும் ஆனவர் அல்ல, அது திராவிட இயக்கத்துடைய பாதுகாப்பு அரண். திராவிடர் இயக்கத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு போர் வீரர். இன்றைக்கு தென் மாநிலங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளுக்காக மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்தின் உரிமைகளுக்காக போராடுவதற்கான களம் கண்டு கொண்டிருக்கின்ற மகத்தான தலைவரை நாம் இன்றைக்கு பாராட்டி வழிநடத்தி நாம் புகழ்ந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே அருமை அண்ணன் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் எங்கள் மண்ணின் மைந்தர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். ஆற்றல் மிக்க செயலாளர். எப்படி நம்முடைய தலைநகரத்திலே நம்முடைய தலைவருக்கு தங்க தலைவனுக்கு ஒரு துணையாக நின்று தளபதியாக ஆற்றல் மிக்க செயல்பாடுகளை எல்லாம் செய்து தலைநகரை மலைக்க வைக்கின்ற நம்முடைய மாவட்ட செயலாளரை போல தென் மாவட்டத்திலே மதுரையிலே எந்த ஒரு நிகழ்ச்சியை செய்தாலும் அங்கே பிரம்மாண்டத்தை காட்டி வைக்கின்ற அமைச்சர் அவர்கள் இங்கே சிறப்பாக வருகை தந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல நண்பர்களே, மூன்றாவது முறையாக சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இங்கே அவர்கள் வருகை தந்து அமைச்சராக இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு செய்தி அண்ணனை பற்றி, ஒரு காவாலி பயல், ஒரு சங்கி பயல் தவறான செய்தியை ஊடகத்திலே பரப்பிவிட்டான். உடனே என்ன நடந்தது தெரியுமா? அண்ணன் அவர்கள் நேராக அவன் வீட்டிற்கே போய் அவனை இழுத்து வெளியிலே கொண்டு வந்து வைத்து நைய புடைத்தார்கள். அன்றைக்கு நான் மதுரையிலே ஒரு நிகழ்ச்சிக்காக சென்ற பொழுது அன்றைக்கு பரபரப்பாக அந்த செய்தி பேசப்பட்டது. அப்படிப்பட்ட அண்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். தோழர்களே, ஒரே ஒரு செய்தி நான் குறிப்பெடுத்து கொண்டு வந்த ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி நேரமின்மை காரணமாக விடைபெற நினைக்கின்றேன். இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லுகிறார். தாய்மார்களே, உங்களிடம் வாக்கு கேட்டு அவர்கள் வீதிக்கு வருகின்ற பொழுது நான் சொல்லுகின்ற செய்திகளில் எதையாவது ஒன்றை ஞாபகம் வைத்து நீங்கள் அவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும். அந்த அம்மையார் அவர்கள் நம்முடைய தம்பி சைதை சாதிக் அவர்கள் எதையோ பேசிவிட்டார் என்று அந்த டெல்லியிலே போய் மகளிர் ஆணையத்திலே புகார் கொடுத்தார்களே, அந்த அம்மையார் அது என்னது, அந்த உருண்டையா இருக்குமே, அது பேரு புசு புசுன்னு இருக்குமே, அது இட்லி இட்லி அந்த இட்லிக்கு ஆ குசுப்பு இட்லி, தொட்டா பொச பொசங்கும், அதில் மாவே இருக்காது, அதில் வெறும் சோடா மாவை போட்டு உப்பு வச்சுருப்பானுங்க. அந்த இட்லிக்கு பேர் அந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அம்மாவும் வரும், வந்தால் கேளுங்க. தமிழ்நாட்டில் பாலியல் குற்றங்கள் நடைபெறுகிறது, நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொல்லுகிறார் அண்ணாமலை. அண்ணாமலை, எடுக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசால் நடவடிக்கை. அதிலே என்னிடம் இருபது வழக்குகள் இருக்கின்றன. நான் ஒரு பத்து வழக்குகளை மட்டும் ஒவ்வொரு நொடியிலே சொல்லி முடிக்கின்றேன். மதுரையிலே பதினைந்து வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொருளாதார பிரிவு நிர்வாகி எம் எஸ் ஷா என்பவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். அதே போல நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை நாசம் செய்து சினிமா ஆசை காட்டிய மதுரை புறநகர் மாவட்டத்தின் விளையாட்டு திறன் மேம்பாட்டு பகுதி மோனேஷ் பாபு என்கின்ற பாஜக காரன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். சென்னை அயனாவரத்திலே பதிமூணு வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த ஒரு நாகேந்திரன் என்பவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான் பாஜக. அதே போல சிவகங்கையில கலை மற்றும் கலாச்சார பிரிவு தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய சிவகுரு துரைராஜ் என்பவன் அங்கே நர்சிங் கல்லூரி நடத்தி அங்கே மாணவிகளை பாலியல் பலாத்காரம் செய்து அவன் கைது செய்யப்பட்டிருக்கின்றான். கோவையிலே எஸ்டி எஸ்டி பிரிவை சேர்ந்த உக்கடம் ஜோதி என்பவன் பாலியல் குற்றத்திலே ஈடுபட்டு பாஜக காரன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். சென்னை ஆர்கே நகரிலே முன்னாள் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டவன், அவன் பெயர் பிரேமானந்த், அந்த பாஜக அவன் நடத்திய பாலியல் குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறான். மயிலாடுதுறை மாவட்டத்திலே குற்றாலத்திலே ஒரு பாலியல் குற்றத்தை செய்த பாஜக காரன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். நண்பர்களே, அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பாஜக காரன் தமிழ்நாடு முழுவதும் பாலியல் குற்றங்களிலே ஈடுபட்டு திராவிட மாடல் ஆட்சியிலே தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள், கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லி, எதிர்வரும் தேர்தலிலே, சட்டமன்ற தேர்தலிலே திராவிட ஆட்சி மீண்டும் அமைந்திட, மகளிர் உரிமை தொகை தொடர்ந்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். ஒரே ஒரு செய்தி, அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், இந்த நாட்டில் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியிருக்கின்றேன், சுயமரியாதை திருமண சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது, இங்கே இந்திக்கு இடமில்லை, இருமொழி திட்டம் தான் என்று சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் எவர் ஒருவராவது இந்த மூன்று சட்டங்களிலே எதையாவது ஒன்றை அகற்றிட வேண்டும் என்று நினைப்பார்களானால் அவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். அந்த அச்சம் ஏற்படுகின்ற வரையில் இந்த நாட்டை அண்ணாதுரை தான் ஆளுகின்றான் என்று பொருள் என்று சொன்னார். அதையே நான் மாற்றி சொல்லுகிறேன். அருமை தோழர்களே, மகளிர் உரிமை உரிமை தொகை ரூபாய் ஆயிரம், மகளிருக்கு இலவச பேருந்து பயணம், மகளிருக்கு மகளிருக்கு மேல் படிப்பிற்கான புதுமை பெண் திட்டம் என்று அடுக்கடுக்கான திட்டங்களை திராவிட மாடல் ஆசிரியர் அரசு இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டு வருகிறது. உங்களுக்கு எதிர்காலத்திலே எவனொருக்காவது மகளிர் உரிமை திட்டத்தையோ அல்லது பேருந்து இலவச பயணத்தையோ மாற்றுவதற்கு நீக்குவதற்கு முயற்சிப்பீர்கள் ஆனால் உங்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். பொதுமக்கள் கையிலே துடைப்பத்தோடு பெண்கள் தெருவிலே இறங்கி உங்களை அடித்து துரத்துவார்கள். அந்த அச்சம் இருக்கின்ற வரையில் இந்த நாட்டை தளபதி மு க ஸ்டாலின் தான் ஆளுகின்றார் என்று சொல்லி பல்லாண்டு வாழ்க தலைவா, எங்கள் இனத்தை காப்பாற்று, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.